அனைவருக்கும் வணக்கம். ஒரு தந்தை தன்னுடைய மகனை அழைச்சிக்கிட்டு ஒரு காட்டுக்கு போகிறாரு. அங்கே காட்டில் போய் மகன்கிட்ட சொல்கிறாரு, மகனே, இன்னைக்கு ஒரு சவால் உன் முன்னால் இருக்குது. அந்த சவாலில் நீ ஜெயிச்சிட்டேன்னு சொல்லி சொன்னால் நீ ஒரு மிகப்பெரிய வீரனாக வந்துடலாம் அப்படின்னு சொல்கிறாரு. அவன் பையன் ஆர்வத்தோட என்ன சவாலப்பா அப்படின்னு கேட்குறான். அதுக்கு அவர் சொல்கிறாரு, இந்த இரவு முழுவதும் இந்த காட்டுக்குள்ளே நீ தங்கியிருக்கணும். உன்னுடைய கண்களை வந்து நான் கட்டி விட்டுருவேன். எந்த சூழ்நிலையிலையும் நீ பயந்து போயிட்டு வீட்டுக்கு வந்துடக்கூடாது அப்படின்னு சொல்கிறாரு. அவன் ஆர்வத்தோடு கேட்ட அந்த சிறுவன் வந்து சரின்னு ஒத்துக்கிறான். உடனே அந்த தந்தை என்ன செய்கிறாரு, அவனுடைய கண்களை இறுக்கி கட்டி விட்டுட்டு வீட்டுக்கு கிளம்புறாரு. அவர் நகர்ந்து போகக்கூடிய அந்த காலடி ஓசை கொஞ்சம் கொஞ்சமாக மறையுது. அது வரைக்கும் பயப்படாமல் இருந்த அந்த பையன் அப்பா போன பிறகு தூரத்தில் ஆந்தை கத்துறதையும் நரி ஊளையிடுறதையும் கேட்டு பயப்படுறான். அவனுடைய பயம் அதிகமாகிக்கிட்டே போகுது. வழக்கத்துக்கு மாறாக அவனுடைய படபடப்பு அதிகரிக்குது. ஒரு கட்டத்தில் ரொம்ப கத்த ஆரம்பிச்சிடுறான். மழை வேற வருது. குளிர் வந்து அவனுடைய உடம்பை ஊசியில் குத்துற மாதிரி துளைக்குது. மரங்களெல்லாம் பேயாட்டம் ஆடுது. ரொம்ப பயந்து, என்னுடைய அப்பா இப்படி என்னை நிற்கதியாக விட்டுட்டு போயிட்டாரே, என்னை யாராவது காப்பாற்றுங்களேன்னு சொல்லி அந்த பையன் கத்துறான். யாரும் வர்ற மாதிரி தெரியல. ஒரு கட்டத்தில் அவன் தனக்கு யாரும் உதவி செய்ய மாட்டாங்க அப்படின்னு முடிவு பண்ணி திடீர்னு அவனுக்கு ஒரு துணிச்சல் வந்துடுது. அந்த சத்தம் என்னவா இருக்கும், அந்த ஓசையை நம்ம கேட்கலாமே அப்படின்னு சொல்லி அந்த ஓசைகளை வந்து இப்போ வந்து பொறுமையாக கேட்க ஆரம்பிக்கிறான். அப்படி கேட்க ஆரம்பித்த உடனே அவனுக்கு பயம் போயிடுது. அப்படியே அந்த இரவு முழுவதும் அப்படியே நகர்ந்து போகுது. விடியற் காலையில் அவனுக்கு கண் அசந்துடுறான், கொஞ்சம் தூங்கிடுறான் அவன். காலையில் லேசாக வெயிலில் உடம்புல படுது. பட்ட உடனே முழிச்சு பார்க்குறான். முழிச்சு தன்னுடைய க கண்ணில் இருக்கக்கூடிய கட்டை அவுத்துட்டு பார்க்குறான். எதிர்த்து எதிர்த்தாப்புல அவங்க அப்பா ஒரு சோர்வான உடலோட அப்படியே உட்காந்துருக்கிறாரு. பார்த்த உடனே அவங்க அப்பா போய் கட்டி பிடிச்சிக்கிறான். உடனே அப்பாட்ட கேட்குறான், அப்பா எப்பப்பா வந்தீங்க அப்படின்னு கேட்குறான். அதுக்கு அந்த தந்தை சொல்கிறாரு, நான் எப்போ மகனே உன்னை விட்டு போனேன் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அப்போ இரவு முழுவதும் நீங்கள் இங்கே தான் இருந்தீங்களா அப்படின்னு கேட்குறாரு. அவன் ஆமாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அப்போ ஏன் நான் வந்து பயந்து கத்தும்போது நீங்கள் எனக்கு உதவி செய்யலை, நான் இருக்கிறேன் நீங்கள் சொல்லலை அப்படின்னு சொல்லி கேட்டாராம். அப்பா சொல்கிறாரு, உனக்கு மனோதிடம் வரணும், நீ ஒரு சிறந்த வீரனாக வரணும் அப்படிங்கிறதுனால நான் அமைதியாக இருந்தேன். ஏன்னா அச்சத்தினுடைய உச்சத்தை தொடும்போது துணிச்சல் தானே வரும் அப்படின்னு சொல்லி சொன்னாராம். அப்போ தான் அந்த பையனுக்கு அந்த தந்தையினுடைய நோக்கம் அவனுக்கு புரிஞ்சுது. அதே போல தான் கடவுளும் நம்மளோட இருக்கிறாங்க. நமக்கு சில நேரங்களில் கஷ்டம், துன்பம் அந்த மாதிரி வரும்பொழுது நம்ம துவண்டு போகாமல் இருக்கிறதுக்காக நம்மளுடைய மனதிடத்தை வளர்த்துக்கணும் அப்படின்றதுனால பார்வையாளராக வேடிக்கை பார்க்குறாரு. நன்றி, வணக்கம்.